அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to our channel. வீட்டில் நம்ம என்ன தான் சிக்கன் மட்டன்னு சொல்லிட்டு வகை வகையாக செஞ்சு கொடுத்தாலுமே அந்த ஹோட்டல் டேஸ்ட்டில் இல்லைப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி ஒரு தடவை செஞ்சு கொடுங்க, நீங்கள் எந்த ஹோட்டலில் வாங்குனீங்கன்னு கேட்பாங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ப்ரெஷர் குக்கரை வச்சுட்டு ஐநூறு கிராம் அளவுக்கு மட்டன் பீசஸை சேர்த்துருங்க. மட்டனை சேர்த்ததுமே கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. கறி முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்தா போதும், ரொம்ப சேர்த்துக்க வேண்டாம். ஜஸ்ட் கறி முழுகிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். சேர்த்துட்டு இப்போது இது நல்லா கொதிச்சு வந்ததுமே ப்ரெஷர் குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் விசில்ஸ் வரைக்கும் வச்சு எடுத்துக்குங்க. நம்ம எடுக்கிற கறியை பொறுத்து தான் அது வேகிறது. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு விசில் கிட்ட நான் வச்சு எடுத்துக்கிறேன். கடாய் சூடானதுமே நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நான் பொடியாக நறுக்கியிருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துடலாம். வெங்காயம் கொஞ்சம் போல் கலர் மாறி வந்ததுமே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. ஏற்கனவே நம்ம கறியிலையும் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால உப்பு நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போது கையோட வந்து அஞ்சுலேருந்து ஆறு கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். நம்ம கறி லீவ்ஸ் சேர்க்கறதுனால ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட் ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணவே பண்ணாதீங்க, கண்டிப்பாக கருவேப்பிலையை சேர்த்துக்குங்க. இப்போ வெங்காயம் வந்து நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆகி வந்ததுமே ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நம்ம சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டோட அந்த பச்சை வாசம் போகணும். ஸோ போனதுமே ஒரே ஒரு குட்டி தக்காளி இதையுமே வந்து பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. தக்காளி அதிகமாக சேர்த்துக்க வேண்டாம், ஒன்றே ஒன்றே போதும். இப்போ இந்த தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா குழ குழன்னு சொல்லிட்டு நல்லா குக் ஆகிட்டு வரணும். அதனால் க்ளோஸ் பண்ணி குக் பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளி சூப்பராக வெந்துருச்சு. இப்போ கையோடு வந்து நம்ம வேக வச்சுருந்த அந்த மட்டன் பீசஸையுமே நம்ம சேர்த்துடலாம். மட்டனை சேர்த்துட்டு அந்த வெங்காயம், தக்காளி, அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட நல்லா கோட் ஆகுற அளவுக்கு டூ டு த்ரீ மினிட்ஸ் அளவுக்கு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டதுமே தேவையான மசாலா சேர்த்துடலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், காரத்திற்கு ஏற்ப மிளகாய் தூள் சேர்த்துக்குங்க. மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா சேர்த்துக்குங்க. இதோட மெயின் ஃப்ளேவரே வந்து பார்த்திங்கன்னா அந்த மட்டன் மசாலா தான். சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம ஃபஸ்ட்டு அந்த மசாலாலேயே வந்து அந்த கறியை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கலந்து விட்ட பிறகு ஸ்டவ்வை வந்து இப்போ நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வேக வச்சோம் இல்லையா, அந்த தண்ணி பேலன்ஸ் இருக்கும், அந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ எனக்கு இந்த தண்ணியே வந்து கரெக்டாக இருக்குது, நான் எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்கலை. ஸோ இந்த தண்ணியை சேர்த்துட்டு இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து வந்ததுமே உப்பு, காரம் இது எல்லாமே செக் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தட்டை மூடி விட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அதை அப்படியே விட்டுருங்க.
ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. லிட்டை எடுத்துடலாம். வாவ், பார்க்கவே பாருங்கள், எண்ணெய் மிதக்க மிதக்க நம்ம தொக்கு பார்க்கவே சூப்பராக இருக்குது. பார்க்க மட்டும் இல்லைங்க, சாப்பிடவும் அவ்வளோ ருசியாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டாக கொஞ்சம் போல் கொத்தமல்லியை தூவி நம்ம இறக்கி சர்வ் பண்ணோம் அப்படின்னா சொல்லவே வேண்டாங்க. ஹோட்டல் ஸ்டைல் பக்கா அப்படியே இருக்கும். அதை விட ஒரு பிடி சூப்பராகவே இருக்கும். இது சாம்பார் சாதம், ரசம் சாதம், சப்பாத்தி, இட்லி, பரோட்டா, பூரின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு என் கூட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை tata, bye and thanks for வாட்சிங்.